அனைவருக்கும் வணக்கம். Welcome to Muppadai Academy. இன்னைக்கு எபிசோட் 63ல தமிழ் கேள்விக்கான ஆன்சரை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இத்திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி எதுன்னு கேட்டிருக்காங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல, அப்போ நிலமானது தன்னை தோண்டுபவரை தாங்குவது போல, போல போலன்ற ஓம உருவு வருது. உருவு வந்து வெளிப்படையாக இருக்கு. இகழ்வார் தன்னை இகழ்பவரையும் பொறுத்து கொள்ளுதல் தலை சிறந்த அறமா சொல்லியிருக்காங்க. அப்போ ஓமையா என்ன பண்றாங்க, நிலத்தை ஓமையா சொல்லிட்டு நிலத்தை ஓமையா சொல்றாங்க. ஓம உறுப்பு வந்து போலங்கிறது வெளிப்படையா இருக்கு. நமக்கு ஓமயம் எதை ஓமைப்படுத்துறாங்கனாக்கா இகழ்பவரை பொறுத்தல், இந்த பொறுத்தல்ங்கிறத ஓமைப்படுத்துறாங்க. கரெக்டுங்களா? அப்போ ஓமை, ஓம உருபு, ஓமே, இது மூணுமே வந்து வெளிப்படையா இருக்குது. கரெக்டா? ஓமை வந்து என்ன பண்றாங்க, ஓமயத்தை வெளிப்படுத்துறதுக்கு போலன்ற ஓம உருவு பயன்படுத்துறாங்க. நேரடியா இருக்கிறதுனால ஓம உருவு ஓமை அணியா இது இருக்கு. கரெக்டுங்களா? இதே வந்து இந்த ஓம உருவு போலங்கிறது வெளிப்படலைனாக்கா அது எடுத்துக்காட்டு ஓமை அணி. போலன்ற ஓம உருவு வராம இருந்தா, வரலனாக்கா எடுத்துக்காட்டு ஓமை அணி வந்திருக்கும். இதே உருவக அணினாக்கா ஓமை ஓமேயம் ரெண்டுமே வேறுபடாம ஒன்றி வந்து உருவகப்படுத்துறது தான் என்னது உருவக அணின்றாங்க. இப்ப தற்குறிப்பேற்றணினா புலவர் தான் கூற இருக்கக்கூடிய செய்தியை வந்து தன்னுடைய கற்பனையை ஏற்றி சொல்றதுதான் தற்குறிப்பேற்றணி. இதுதான். இப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு அணிக்கான அந்த விளக்கமும் தெரிஞ்சிருக்கணும். அப்புறமா என்னென்ன குறள் வருது, என்னென்ன செய்யுள் அடிகள் வருதுன்ற அந்த கோட்ஸும் என்ன பண்றோம், இந்த மாதிரி திருக்குறளும் நமக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சாக்க இந்த கொஷின்ஸ்லாம் நேரடியா நம்ம என்ன பண்ணலாம், பார்த்த உடனே ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்க, இரண்டாவது கேள்வி பாருங்க, வல்லினம் மிகா இடத்தை தெரிவு செய்க. இது கூட என்ன பண்ணா இலக்கணம் நல்லா தெளிவா பார்க்கணும் நம்ம. இப்போ நிலைமொழி ஈட்டுல இந்த தீ, இந்த கா, சா, தா, இந்த பா, இந்த நான்கு எழுத்துமே என்ன பண்ண வருமொழி நிலைமொழி ரெண்டுமே சேர இடத்துல வரக்கூடிய மெய் எழுத்துக்களா இருக்கும். இப்பு, இக்கு, இத்து, இச்சின்ற எழுத்துக்கு. கரெக்டுங்களா? இப்போ எழுதி ஈ இகர, அதே மாதிரி ஓடி இதுவும் இகர, அப்புறம் உகர மாற வினையச்சங்களுக்கு என்ன பண்றாங்க, இதெல்லாம் முடிவு பெறாதது. எழுதி எழுதினாக்க ஈங்கிறது அது முடிவு பெறாம இருக்கனால இது பேர் வினையச்சம்னுவாங்க. அதே மாதிரி தி, ஈ, ஊன்ற வினையச்சங்களுக்கு என்ன பண்றாங்க, கண்டிப்பா இங்க வல்லினம் மிகும். இந்த ரெண்டுத்துக்குமே வல்லினம் மிகுது. கரெக்டுங்களா?
அதே மாதிரி பாருங்க, அப்படி இப்படி எப்படி அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு இந்த மாதிரி எழுத்துக்கள்லையும் கண்டிப்பா இங்க கண்டிப்பா வல்லினம் மிகும். இங்க மிகுது, இங்க இங்கே மிகுது. புரியுதுங்களா? இப்போ இந்த மூணுத்துலயுமே மிகுது. இப்போ வல்லினம் மிகாத இடம் எது பார்த்தீங்கன்னாக்கா இதுதான். ஏன்னாக்கா இது எழுதிய அப்படிங்கிறது, எழுதிய பாடல்ங்கிறது பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம். இந்த ரெண்டு இடத்துல வந்து கண்டிப்பா வல்லினம் மிகாது ரெண்டுத்துலயுமே. புரியுதுங்களா? இந்த மாதிரி என்ன பண்றோம், வல்லினம் மிகும் மிகா இடங்கள் எங்கெங்க வருது அதுக்கான கரெக்டான இந்த மீனிங்கும் கரெக்டா நம்ம புரிஞ்சு வச்சுட்டாக்கா நம்ம ஈஸியா நம்ம இந்த மாதிரி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம். அடுத்த கேள்வி பாருங்க, 3 பாருங்க. தவறான ஒலி மரபை தேர்ந்தெடுக்கன்னு கேட்குறாங்க. இப்போ என்ன பண்றோம், இந்த ஒலி மரபு, செயல் மரபு, வினை மரபு அந்த மாதிரி இருக்கக்கூடிய என்ன பண்றோம், நம்ம கரெக்டா அந்த வார்த்தைகள்லாம் நம்ம பால் பருகினான் வருமா, பால் குடித்தான் வருமா? நீங்களே சொல்லுங்க. பால் இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், திடீர்னு இந்த மாதிரி நம்ம எக்ஸாம் டைம்ல பார்க்கும்போது இது பருகினான் வருமா இல்ல குடித்தான் வருமா? திடீர்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம் அப்படின்னாக்கா ரெண்டு இது கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆகும். புரியுதுங்களா? அப்போ எந்த இடத்துல எந்த வினை மரபு நம்ம பயன்படுத்தணும் அதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம ரிப்பீட்டடா இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம எதுக்கு எங்க பயன்படுத்துறோம் அப்படின்றது நம்ம நினைவுல வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆந்தை அலறுங்கிறது ஆந்தையோட ஒலி மரபு அலறுங்கிறது கரெக்டா இருக்கு. மயில் கண்டிப்பா என்ன அது, மயிலோட சவுண்ட் என்ன அது அகவும் தான் சொல்லுவோம் கரெக்டா. கூகை குளரும், புரியுதுங்களா? அதே மாதிரி காகம்ங்கிறது கத்தும் வருமா, காகம்ங்கிறது கரையும். இதுதான் கரெக்ட். அப்போ இங்க தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. தவறான ஒலி மரபுனாக்கா காகம் கத்தும். இப்ப இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா நம்ம என்ன பண்ணணும், இங்க இருக்க கொஸ்டினும் தெளிவா படிக்கணும், தவறான ஒலி மரபுன்னு பார்க்கணும். சில டைம் சரியான ஒலி மரபுன்னு நம்ம நினைச்சிட்டு இங்க பார்க்கும்போது ஏதோ ஒண்ணு நம்ம கண்ணில் படுறது ஏதோ இதான் கரெக்டா இருக்குன்னு இப்படி மார்க் பண்ணிட்டு வந்துடும். ஆனா என்ன போகும், இது தப்பா இருக்கும். ஏன்னாக்கா இங்க தவறான இணைன்னு கேட்கும்போது ஒண்ணு ஒண்ணா நம்ம ஒரு ஒரு கொஸ்டினும் அதை என்ன பண்றோம், ஒரு ஒரு வார்த்தையும் நம்ம பார்க்கணும் கவனமா. அடுத்து 13 பாருங்க, பெரியார் சீர்திருத்தம் செய்த எழுத்துக்கள் எண்ணிக்கை என்னன்னு கேட்கிறாங்க. இப்போ முக்கியமா 2 பேர் இந்த சீர்திருத்தம் செஞ்சிருப்பாங்க எழுத்துக்களை. ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா பெரியார், இன்னொருத்தர் வந்து வீரமாமுனிவர். இவர் வந்து என்ன பண்றார், வெளிநாட்டை சார்ந்த தமிழறிஞர். இவர் எந்த நாட்டை சார்ந்தவர் என்பதை என்ன பண்ண கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க பார்க்கலாம். அதே மாதிரி இவரோட இயற்பெயரும் வந்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இவர் என்ன பண்ணிருப்பாருன்னா 18ஆம் நூற்றாண்டுல வந்து தமிழகத்துல சமய பணிக்காக வந்திருப்பாரு. கரெக்டா? ஆனா இங்க என்ன பண்றாரு, சமய பணிக்காக வரும்போது அவர் தமிழ் மொழி வழியா தான் இந்த சமய பணி ஆட்டிருப்பாரு. அந்த தமிழ் மொழியை வந்து நல்லா கத்துட்டு அதுல நிறைய நூல்கள் எழுதியிருப்பாரு, நிறைய மாற்றங்களை சீர்திருத்தம் பண்ணியிருப்பாரு.
அப்போ இத பெரியாருங்கிற நமக்கு தெரியும், தந்தை பெரியார் திராவிட இயக்கத்தோட ஒரு முக்கியமான தலைவர்கள ஒருவராக இருக்கிறாரு. இவர் என்ன பண்றாரு, 20ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர் இவர். இவர் என்ன பண்ணிருப்பாருனாக்கா தமிழ் மொழி வந்து அச்சுக்கோப்புக்கு எளிமையாகவும் டைப்பிங்க்கு ஈஸியா இருக்கிறத என்ன பண்றாரு, சில எழுத்துக்களை சீர்திருத்தம் பண்ணிருப்பாரு. அதாவது குறில் நெடில் வித்தியாசம் தெரியாம இப்படி போடுவாங்க சில பேர். ரா இருக்கா, இதே வந்து இப்படி போட்டாக்கா அது நெடிலா மாறி இருக்கும். சில டைம்ல வந்து குறில் நெடில் கீ இருக்குனாக்கா கீக்கு வித்தியாசம் தெரியாம இருக்கும். அதே மாதிரி லை, இந்த இணை எழுத்து லைன்றத சில பேர் இப்படி போடுவாங்க. இந்த மாதிரி எழுத்துக்களை வந்து என்ன பண்ணிருப்பார், ஒரு 13 எழுத்துக்களை சீர்திருத்தம் பண்ணியிருப்பார். கரெக்டுங்களா? அப்போ பெரியார் சீர்திருத்தம் செய்த எழுத்துக்கள் எண்ணிக்கை 13ங்கிறது இங்க கரெக்டான விடை. அது காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அச்சுக்கோப்பு எளிமையா இருக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி என்ன பண்றாங்க, நிறைய எழுத்துக்கள் வித்தியாசம் தெரியாம என்ன பண்ணுவாங்க, படிக்கும் போது சரியா படிக்க மாட்டாங்க, குறியல் நெடில் வித்தியாசம் தெரியாம இருக்கும். அதனால இது பண்ணிருப்பாங்க. இதை வந்து இவர் பண்ண இந்த 13 எழுத்து சீர்திருத்தத்தை தமிழக அரசு ஏற்றிருக்கும். அது எந்த வருஷம் ஏத்துட்டு இருக்காங்கன்றதை என்ன பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பாருங்க, 5, வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்று தந்த நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. வண்ணதாசனுக்கு சிறுகதை தொகுப்புக்காக என்ன பண்ணிருப்பாருன்னா ஒரு சிறு இசைன்ற ஒரு நூல் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, 2016 சாகித்ய அகாடமி சிறுகதை தொகுப்புக்கு தந்திருப்பாங்க. அதே மாதிரி மேல இருக்க முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு, இது எல்லாமே என்ன பண்றாங்க, இவரோட கவிதை நூல். இது எல்லாமே கவிதை நூல். அதே மாதிரி உயர பருத்தல்ங்கிறது பாத்தீங்கன்னாக்கா இவருடைய கட்டுரை தொகுப்பு. வண்ணதாசனோட இயற்பெயர் வந்து ஒண்ணு இருக்கு. அவர் இயற்பெயர் என்னன்றது கல்யாண சுந்தரம். சில டைம் என்ன பண்றாங்க, கல்யாண்ஜினோ இவர் அழைக்கிறோம் நம்ம. இதுதான் வண்ணதாசன் பத்திய ஒரு சிறு குறிப்பு. அடுத்தது பாருங்க, இப்ப நாச்சியார் திருமொழி என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நாச்சியார் திருமொழி இது யார் எழுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா ஆண்டாள் தான் எழுதியிருப்பாங்க. 143 பாடல் இருக்கும் தான். இவங்க வந்து பெரியாழ்வார் இருக்காங்கல்ல, மொத்தம் இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, 4000 திவ்ய பிரபந்தம்னு சொல்லிட்டு இந்த வைணவம் சார்ந்த இவங்க பாடின பாசுர தொகையை வந்து இப்படி தொகுத்திருப்பார். அது யாருனாக்கா நாதமுனிகள்ன்ற ஒருத்தர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, தொகுத்து இருப்பாரு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டாள் வந்து 143 பாடல் பாடியிருப்பாங்க. இந்த பெரிய ஆழ்வாரும் ஒரு ஆழ்வார் தான். இவர் வந்து இவங்க ஆண்டாளோட வளர்ப்பு தந்தை. தன்னை வந்து என்ன பண்ணிருப்பாரு, தத்தெடுத்துட்டு இருப்பாரு பெரிய ஆழ்வார். இந்த குலசேகர ஆழ்வார் என்ன பண்ணிருப்பாருனாக்கா 105 பாசுரம் பாடியிருப்பாரு. இது 5வது திருமொழியில திருமொழி பெருமாள் திருமொழின்னு சொல்லிட்டு இவர் பாடின தொகுப்பு இருக்கும். கரெக்டுங்களா? இந்த ராமானுஜர் பாத்தீங்கன்னாக்கா இவர் என்ன பண்ணுவார், வைணவத்தை வந்து நான் பக்தி இலக்கிய காலத்துல வந்து என்ன பண்ணாரு, பரப்பியிருப்பாரு. இவர் எந்த நாட்டை இருந்தனா காஞ்சிபுரத்தை என்ன பண்ணிருப்பாரு இருப்பார். இவர் பின்பற்றிய கொள்கை வந்து அத்வைதம் தூவைதம்னு வாங்க வைணவத்துல. இந்த அத்வைதம்ன்றது தான் இவர் பின்பற்றிய கொள்கை. இது என்னன்னாக்கா பரமாத்மா வந்து நான் உயிரோட இணையிறது, இணைஞ்சு வந்து ஒரு பொருளா மாறுது அப்படின்றது தான் அத்வைதம்ன்றது சொல்லுவாங்க. இது வந்து என்ன பண்ணுவாங்க, இது ஹிஸ்டரியில வரும். இது 7வதுல பக்தி இலக்கியத்துல இருக்கும். அடுத்து பாருங்க, தமிழகத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கருதியது எதுன்னு கேட்டிருக்காங்க. தமிழகத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கருதியது சிலப்பதிகாரம். இவர் என்ன பண்ணியிருப்பாரு, இந்த சிலப்பதிகாரம் சம்பந்தமா என்ன பண்ண மாநாடு நடத்தியிருப்பாரு தமிழகம் முழுவதும். கரெக்டுங்களா? இந்த சிலப்பதிகாரத்தோட இதை வந்து என்ன பண்ணிருப்பாரு, ஃபுல்லாவே இவர் இது பண்றதுனால இவர் சிலம்பு செல்வர்ன்ற ஒரு அடைமொழி இவருக்கு கொடுத்துருப்பாங்க. இவர் தான் என்ன பண்ணுவார், மொழி போர் தியாகின்னு சொல்லலாம். இவர் வட தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லை போராட்டத்துல வந்து முக்கிய பங்காற்றிருப்பாரு. அதாவது என்ன சொல்லியிருப்பாருனாக்கா, மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றாவது நம்ம என்ன பண்ணுவோம், மீட்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம். இந்த மாலவன் வேலவன் இது ரெண்டு குன்றும் இருக்கு சொல்றாங்கல்ல, இந்த ரெண்டு குன்றுல இருக்கக்கூடிய தெய்வங்கள் யாருன்றதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணு. அடுத்து 8 பாருங்க, விடும் என்பது எவ்வகை சீராகும் கேட்டிருக்காங்க. விடும், அப்போ இது குறியிலே இதுவும் இது குறியிலே இதுவும் குறியில் இது ஒற்று. அப்போ குறியிலினை ஒற்று வந்தாக்கா இதுக்கு வந்து நேர் அசைன்வாங்க. இப்ப நேர் அசைனா என்னது, நிறை அசைனா என்னன்றதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். சாரி, நான் சொன்னது தப்பா சொல்லியிருக்கேன். குறியில் குறியில் ஒற்றுன்னு வந்தாக்கா இதுக்கு வந்து நிறை அசை தான் கரெக்டான ஆன்சர். இப்போ நேர்னு பாத்தீங்கன்னாக்கா தனி குறியில் வரும், இந்த பா மட்டும் வரும். அதே மாதிரி தனி குறியிலோட ஒற்றும் சேர்ந்து வரும். பல்லுங்கிறது இதுக்கு உதாரணம். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா நெடில் வரும், தனி நெடில் வரும் பா. அதே மாதிரி நெடிலுடன் ஒற்று.
இந்த மாதிரி தனியா பிரிச்சாக்கா அது நேர் அசைன்வாங்க. இதே நிறை அசைன்ல பார்த்தீங்கன்னா குறில் இணை, ரெண்டு குறில் வரும். அதாவது வி இடு, இது விடுங்கிறது குறில், இதுவும் குறில். அந்த மாதிரி குறில் இணை ஒற்று வரும். இது கூட ஒற்றும் சேர்ந்து வந்தாக்கா விடும், இதுவும் நிறையசை. இந்த மாதிரி தான் வந்து. புரியுதுங்களா? அடுத்து 9 பாருங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல். இது நேரடியாக நிறைய நம்ம கொஸ்டின்ல பார்த்துருக்கோம். இப்போ இதெல்லாம் வந்து இந்த கோர்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்றோம், என்னென்ன கோர்ஸுங்கிறது முக்கியமானது என்ன பண்றோம், நோட்ல எழுதி கூட டெய்லி தினமும் பார்த்துட்டே இருந்தா கூட ஞாபகம் வரும். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் வந்து புறநானூறு என்பது கரெக்டான விடை. அடுத்து 10 பாருங்க. தமிழ் எழுத்தில் மிகப்பெரிய சீர்திருத்தம் செய்தவர் யாருன்னு சொல்லியிருப்பாங்க. நான் இது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். இப்போ இங்க இருக்கிறவங்கள பார்க்கும்போது வீரமாமுனிவர் தான் கரெக்டான விடை. ஏன்னா ரெண்டு பேர் தான் பண்ணியிருப்பாங்க. ஒருத்தர் வீரமாமுனிவர், அப்புறம் தந்தை பெரியார். இவர் கல்வெட்டுல இருக்கக்கூடிய தமிழ் எழுத்துக்களை சீர்திருத்தம் பண்ணியிருப்பாரு. இவர் வந்து கல்வெட்டுல இருக்கிறத என்ன பண்ணிருப்பாரு, நடைமுறையில் இருக்கும்போது அதை ஒரு சில எழுத்துக்கள் வந்து என்ன பண்றோம், சில பிழைகள் ஏற்படுறதுனால அதை என்ன பண்ண மாற்றி அமைச்சிருப்பாரு. இவர் 18ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர், இவர் 20ஆம் நூற்றாண்டு. அதே மாதிரி அரங்கநாதங்கிறது நூலக விதிகளை உருவாக்கி இருப்பாரு. நூலக அறிவியலின் தந்தைன்னு சொல்றாங்க. அதே மாதிரி சாமிநாதன் பார்த்தீங்கன்னாக்கா பழைய சங்க இலக்கிய நூட்ல வந்து என்ன பண்ணுப்பாரு, இந்த ஓலைச்சுவடியில் இருக்கிறது என்ன பண்றாரு, எழுத்து வடிவில் என்ன பண்றாரு, பேப்பர்ல பதிப்பு இருக்கும் பணியில பண்ணியிருப்பாரு. அடுத்து 11 பாருங்க. இதுவும் நேரடியான வினாதான். முனிவு என்ற சொல்லின் பொருள் நான் கேட்டிருக்காங்க. முனிவு அப்படின்னாக்கா சின்னம் என்பதுதான் கரெக்டான விடை. அடுத்து 12 பாருங்க. பகுபத உறுப்பு எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. பகுபத உறுப்புகள் வந்து மொத்தம் 6ன்றாங்க. அதாவது பகுதி, விகுதி, நடுவுல வந்து என்ன பண்றாங்க, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்ட்டு ஒரு என்ன பண்றோம், ஒரு வார்த்தை வந்து இப்படி இந்த 6 உட்பிரிவுகளை நம்ம பிரிக்கிறோம். அதுதான் வந்து பகுபத உறுப்பிலக்கணம்ன்றாங்க. புரியுதுங்களா? இதுல பார்த்தான் கரெக்டாங்களா? இதுல பார் ஃபர்ஸ்ட் வர்றது எப்பவுமே பகுதியா வரும். இத்து, இத்து பிளஸ் ஆன் இப்படி பிரிக்கிறோம். கரெக்டுங்களா? இதுல பாருங்கிறது பகுதி, அதே மாதிரி ஆணுங்கிறது விகுதி. இப்ப நடுவுல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு இத்துங்கிறது இது எது சந்தி எது இடைநிலைங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
13 பாருங்க. திருக்குறளில் இருமுறை வரும் அதிகாரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது என்ன பண்றாங்க, புக்ல நேரடியாக கொடுத்துருக்காங்க. திருக்குறள்ல 2 முறை வரக்கூடிய ஒரே அதிகாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பறிதல் தான் கரெக்டான விடை. அதே மாதிரி உடைமை, இந்த உடைமைன்னு வர்றது 10 அதிகாரம் வந்து உடைமை உடைமைன்னு வரும். அடுத்து 14 பாருங்க. இடுகுறி சிறப்பு பெயரை வட்டம் இடுக. ஃபர்ஸ்ட் இடுகுறி பெயர் என்னன்னு பாருங்க. காரணம் அறியாமல் என்ன பண்றாங்க, இட்டு வழங்குறது தான் இடுகுறி பெயர். அதுல இப்போ மரம்ங்கிறது என்ன காரணமும் இல்லாம சொல்லியிருப்பாங்க, இது இடுகுறி பொது பெயர். இடுகுறி பொது பெயர். இதுல ஏதாவது ஒண்ணு தான், அந்த மரத்துல ஏதாவது ஒரு சிறப்பு பெற்ற மரம், வாழை மரம், தென்னை மரம் அப்படின்னு சொல்றது இடுகுறி சிறப்பு பெயர். அப்போ நம்ம கேட்கறது இடுகுறி சிறப்பு பெயர் தான். அப்போ வாழைங்கிறது கரெக்டான விடை. பறவைங்கிறது காரண பெயர். அதே மாதிரி மீன் கொத்திங்கிறது காரண சிறப்பு பெயர். இப்போ காரணம்னா அது மீன் வந்து கொத்தி கொத்துறதுனால காரண பெயர் இல்லை, ஒரு சிறப்பான ஒண்ணு சொல்றதுனால காரண சிறப்பு பெயர்ன்றோம். அடுத்தது இதுவும் நேரடியான வினாதான். யாண்டு என்னும் சொல்லின் பொருள் யாருன்னு கேட்டோம்னா, யாண்டுனா எங்கேன்னு வரணும், இங்க எங்கு, இதுதான் கரெக்டான விடை. அடுத்து 16 பாருங்க. திருநெல்வேலி டேஷ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. திருநெல்வேலி இது நல்லா தெரியும் நமக்கு. திருநெல்வேலி பார்க்கும்போது எங்க தாமிரபரணி ஆற்றினோட கரையில தான் இருக்கு. தாமிரபரணிங்கிறது சரியான விடை. அதே மாதிரி வைகைங்கிறது என்ன ஆற்றுல இருக்கு, எந்த மாவட்டத்துல இருக்கு? மதுரை மாவட்டத்தோட ஆற்றுக்கரையில தான் என்ன பண்றாங்க, வைகை நதி இருக்கு. காவிரி ஆறு தெரியும் நமக்கு, முக்கியமா திருச்சி தான். திருச்சி, அதுக்கு முன்னாடி சேலம், கரூர், இதுக்கு திருச்சிக்கு அப்புறம் தஞ்சை, நாகை, இந்த மாவட்டங்கள் வழியா போகும். தென்பெண்ணைங்கிறது வட தமிழகத்துல திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள்ல வரும். அடுத்து பாருங்க, அன்பொருணை என்று அழைக்கப்படும் நதி எதுன்னு கேட்டிருக்காங்க. அன்பொருணைன்ற நதி வந்து பாத்தீங்கன்னாக்கா காவிரியோட துணை ஆறா இருக்கக்கூடிய அமராவதி தான் அன்பொருணைன்னுவாங்க. இதே வந்து முன்னாடி நம்ம பார்த்த தாமிரபரணி ஆறை வந்து என்ன பண்ணுவாங்க, தன்பொருணைன்னுவாங்க. இப்போ ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. பொருணை பொருணைங்கிறது என்ன பண்ண காமனான வார்த்தையா வரும். ஆனா தன்பொருணைனா தாமிரபரணி, அன்பொருணைங்கிறது அமராவதி. இப்போ இதே வந்து காவிரிங்கிறது ஒரு பெரிய நதி. இது நொய்யல், பவானிங்கிறது அங்க அது ஒரு சின்ன சின்ன பகுதியில உருவாக்கி என்ன பண்ணுவாங்க, காவிரியோட இணையும். இப்போ இதுக்கு பேர் வந்து துணையாறுன்னுவாங்க. இதே கொள்ளிடம் பாத்தீங்கன்னாக்கா கிளையாறு. ஏன்னா பெரிய இப்ப காவிரி தான் இங்க என்ன பண்றாங்க, கிளையா என்ன பண்றாங்க, ஒரு பல பிரிவுகளா இங்க பிரியுது. காவிரி ஒரு பெரிய நதி வந்து பல பிரிவுகளா பிரியுது வந்து கிளையாறு. ஆனா துணையாறுங்கிறது ஒரு பெரிய நதியோட என்ன பண்றாங்க, சின்ன சின்னதா சின்ன சின்னதா வந்து சேர்ந்து ஒரு பெரிய நீர் என்ன பண்றாங்க, ஒரு நீரோடையா மாறுறதுதான் வந்து துணையாறுன்றாங்க.
அடுத்து பாருங்க, திருவிளையாடல் புராணத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. திருவிளையாடல் புராணம் தெரியும், இது எழுதுனது வந்து பரஞ்சோதி முனிவர். இப்போ இதோட ஆசிரியர் வந்து பரஞ்சோதி முனிவர். இவர் 17ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் இரண்டாம் குலோத்துங்கனோட அவை படைத்தளபதி. இவர் என்ன பண்ணியிருப்பாருனாக்கா திருவிளையாடல் புராணத்தை எழுதியிருப்பாரு. அது எதுனாக்கா 3 காண்டம் 64 படலங்கள்ல எழுதியிருப்பாரு. கரெக்டுங்களா? 19 பாருங்க, யாவன பிரியா என்பது எதனை குறிக்கும் கேட்டிருக்காங்க. இப்போ யாவன பிரியா, இப்போ யாவனருங்கிறது இந்த சொல்லு பார்த்தீங்கன்னாக்கா கிரேக்க ரோமானியர் தான் என்ன பண்றாங்க, யாவனர் சொல்லியிருப்பாங்க. இப்போ யாவனர் அங்க அவங்களுக்கு அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய பொண்ணுக்கு இணைய என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா அவங்க நாட்டுல இருந்து பொண்ணை கொடுத்து என்ன பண்ணுவாங்க, மிளகு வந்து பண்ட பரிமாற்றம் பண்ணியிருப்பாங்க. இது என்ன, எந்த இந்த யாவன பிரியாங்கிற வார்த்தை எங்கன்னாக்கா அகநானூறுன்ற சங்க இலக்கியத்துல காணப்படும். இந்த சேர நாட்டு துறைமுகம் வஞ்சி நகரத்துல இருந்து நடக்கக்கூடிய வணிகத்தை பத்தி அகநானூறுன்ற சங்க இலக்கியம் நமக்கு தெரியும். அதே மாதிரி மதுரை காஞ்சி பட்டினப்பாலை பார்த்தீங்கன்னாக்கா மதுரை காஞ்சி மதுரை நகர்ல வணிகம் பற்றியும், பாண்டிய நாடான மதுரை நகர் வணிக நகர் பற்றியும், அதே மாதிரி பட்டினப்பாலை துறைமுகம் சோழர்கள் துறைமுக நகரமான பூம்புகார் காவிரி பூம்பட்டினம் பற்றிய பூம்புகார் நகர வணிக சிறப்பு பற்றி சொல்லக்கூடிய சங்க இலக்கிய நூல்கள். அடுத்து 20 பாருங்க, குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம் கேட்டிருக்காங்க. குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம், குறிஞ்சி நிலம்னாக்கா மலையும் மலை சார்ந்த இடம். கரெக்டுங்களா? இப்போ குறிஞ்சி, குறிஞ்சி, முல்லை, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐவகை திணையா பிரிச்சிருப்பாங்க தமிழ் ஓட நிலத்தை. இல்ல குறிஞ்சிங்கிறது மலையும் மலையும் சார்ந்த இடம். மலையும் இல்ல இருக்கிற ஒரு தெய்வம் பேர் வந்து முருகன். கரெக்டுங்களா? இப்போ முல்லை நிலம் பார்த்தீங்கன்னாக்கா காடம் காடம், இது வந்து திருமால். அடுத்தது நிலமும் நிலம் சார்ந்த பகுதி மருத நிலம், இது வந்து இந்திரன். நெய்தல் நிலம் பார்த்தீங்கன்னாக்கா நீரும் நீர் சார்ந்த கடல் பகுதி, இதை வந்து வருண தேவன். அடுத்தது பாலை நிலம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாலு நிலமும் என்ன பண்ணுவா காலப்போக்கில் தெரிஞ்சு என்ன பண்ணிருப்பாரு, வறண்ட நிலப்பகுதியா மாறி இருக்கும். சுரமும் சுரம் சார்ந்த பகுதி, இது வந்து கொற்றவை. கரெக்டுங்களா? இதை வந்து ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். என்னன்னாக்கா முறுக்கு தின்றால் முறுக்கு தின்றால் இனி வந்து கொடு. கரெக்டுங்களா? இல்ல ஃபர்ஸ்ட் வரக்கூடிய மூங்கிறது முறுக்குங்கிறது முருகர், தீங்கிறது திருமால், ஈங்கிறது இந்திரன், வாங்கிறது வருணன், கொடுங்கிறது கொற்றவை. இந்த 5 வார்த்தை மட்டும் ஞாபகம் வச்சுன்னா, ஒரு லைன் ஞாபகம் வச்சுன்னா இது என்ன பண்ணலாம், 5 திணைக்குரிய நிலங்களை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியா நினைவுல இது பண்ணிக்கலாம். அப்போ குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம் எதுன்னு கேட்டாக்கா ஆன்சர் வந்து டி, முருகருங்கிறது கரெக்டான விடை. அடுத்து பாருங்க 21, இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதழ்களை குவிப்பதால் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் உ, உ, ஓ, ஓ, ஔ. இந்த 5 எழுத்துக்கள் என்ன பண்றோம், வாயை திறப்பதோடு இதழ்களை குவிப்பதால் பிறக்கூடிய உ, உ. இப்ப என்ன பண்றோம், நம்ம இதழ்களை குவிக்கிறதுனால என்ன பண்றாங்க, இந்த எழுத்துக்கள் வந்து பிறக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி வாயை திறத்தலோடு நாவோட விழி வந்து மேல் பல்லை வந்து உராசுறதுனால இருப்பது இ, இ, ஏ, ஏ, ஐ. இந்த 5 எழுத்துமே குறில் எழுத்துக்கள் வந்து வாயை திறப்பதோடு மேல் இந்த நாவோட நுனி வந்து மேல் பல்ல தொடர்றதுனால இ, இ, ஏ, ஏ, ஐ என்ற எழுத்துக்கள் பிறக்குது. இதே வாய் திறத்தல் முயற்சியோடு பிறக்கிறதா ஆ, ஆன்ற எழுத்து. புரியுதுங்களா? இந்த மாதிரி என்ன பண்ணுவோம், நம்ம இந்த உச்சரிப்பு எங்கெங்க உச்சரிக்கிறதுங்கிறத கொஞ்சம் கவனமா நம்ம பார்த்து உச்சரித்து பார்த்தாவே என்ன பண்ணிடலாம், இந்த மாதிரி இந்த பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து நம்ம சொல்லிடலாம். இதுல வந்து முதல் எழுத்து சொல்லக்கூடிய உயிர் எழுத்து மெய் எழுத்துக்கள் பிறக்கக்கூடிய இடத்தை சார்ந்ததான் உயிர்மெய் எழுத்துக்களும் பிறக்கும். இப்போ உயிர் எழுத்து மட்டும் தான் இங்க பார்த்துருக்கோம், உயிர்மெய் எழுத்துக்கள் நம்ம அடுத்த வாரத்துல பார்க்கணும். இப்போ 2 எழுத்துக்கள் எங்கெங்க பிறக்குன்னு தெரிஞ்சுட்டாவே போதும், நம்ம அதுக்கு அடுத்த உயிர்மெய் எழுத்துக்களை அதை உச்சரிச்சு பார்த்து நம்ம கரெக்டா சொல்லிடலாம். அடுத்து பாருங்க 22, ஓரறிவு முதல் 6 அறிவு வரை உயிரினங்களை வகைப்படுத்திய நூல் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் ரொம்ப பழமையான நூலான தொல்காப்பியம் தான் இதை சொல்லியிருப்பாங்க. ஓரறிவுடைய புல்லுல இருந்து புல்லு மரம்ல இருந்து 6 அறிவு பெற்ற மனிதன் வரைக்கும் இந்த உயிரினங்களை வகைப்படுத்திய நூல் வந்து தொல்காப்பியம் தான். அடுத்து 23 பாருங்க, அருந்துணை. இது எப்படி பிரிக்கணும்னு பார்க்கும்போது அருமை துணை இப்படிதான் பிரிக்கிறது கரெக்டா இருக்கும். இதுல பார்க்கும்போது பிரிச்சிட்ட பிறகு இந்த மைன்ற ஈறு போதல்ன்ற விதிப்படி மை விகுதி கேட்டுச்சுன்னா அரு பிளஸ் துணைன்னு வரும். அப்புறமா என்ன பண்றாங்க, இனமிகள், இதற்கு இணை எழுத்தா இருக்கக்கூடிய இந்த தாக்கு இணை எழுத்தா இருக்கக்கூடிய இத்து சேர்ந்து அரு, சாரி இதுக்கு இணை எழுத்தா இருக்கக்கூடிய இந்து சேர்ந்து அருந்துணைங்கிறது சேர்ந்துதான் சொல்றாங்க. 24 பாருங்க, இலக்கண குறிப்பு தருக. எத்தனை எத்தனை போய் ரெட்டை கிளவி அடுக்கு தொடர் ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இப்போ ரெட்டை கிளவில வந்து இந்த எழுத்துக்களை பிரிச்சாக்கா பொருள் தராது. அதே மாதிரி ரெட்டை கிளவில ரெண்டே ரெண்டு முறை தான் அது அடுக்கி வரும். ஆனா அடுக்கு தொடர்ல எத்தனை முறை வேணாலும் அடுக்கி வரலாம், 4 முறை கூட அடுக்கி வரலாம். புரியுதுங்களா? இப்போ இதை வச்சு எத்தனைங்கிறது ஒரு பொருளை தர்றதுனால இது அடுக்கு தொடர் தான் கரெக்டான விடை. இதே ரெட்டை கிளவில சல சல கல கல மட மட ஒன்று ரெண்டே ரெண்டு என்ன பண்றாங்க, எழுத்து மட்டும் இருக்கும். இந்த ஒரு எழுத்தை பிரிக்கும் போது அதுக்கான பொருளே இருக்காது, மீனிங்கே இல்லாம இருக்கும். அதனால பொருள் இல்லாதனால இது இரட்டை கிளவின்றாங்க. முற்றுமை கூட ரொம்ப எளிமையா ஒரு வார்த்தை இருக்குன்னா அது கூட உம்முன்றது முடிவு பெற்று இருக்கும். புரியுதுங்களா? இப்ப ரெண்டாம் வேற்றுமை உருபு ஆள்ற ஐ, ஐன்ற ரெண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு இருந்தாக்கா ஒரு வார்த்தையில அது ரெண்டாம் வேற்றுமை தொகைன்றாங்க. 25 பாருங்க, இதுவும் நேரடியான ஒரு இலக்கியம் சார்ந்த கேள்விதான் இருக்கு. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று கூறியவர் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா பாரதிதாசன் தான் சொல்லியிருப்பாரு இந்த வார்த்தையை. யாரை பத்தி சொல்லியிருப்பாருன்னு பாத்தீங்கன்னாக்கா பாரதியார். பாரதியாரை பத்தி தான் இந்த கூற்றை வந்து சொல்லியிருப்பார். இது ஆனா சொன்னது பாத்தீங்கன்னாக்கா தமிழுக்கு தொண்டு செய்வோன் இந்த வார்த்தையை சொன்னது பாரதிதாசன் தான் சொல்லியிருப்பாரு. யாரை பத்தின்னு கேட்டிருந்தாக்கா பாரதிதாசன் பத்தி இதை சொல்லியிருப்பார். தேங்க்யூங்க. இந்த மாதிரி என்ன பண்ணிருப்பாங்க, கொஷின்ஸ் வந்து நேரடியாகவும் என்ன பண்ணுவாங்க, ஒரு சில இது மட்டும் நம்ம புரிஞ்சு ஆன்சர் பண்ற மாதிரியான கேள்விகளும் இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணா ஈஸியா நம்ம தமிழ்ல ஸ்கோர் பண்ணலாம்.